தினமலர் கம்யூனிஸ்டுகளுக்கு தேசபக்தி பற்றி பேச ஏதாவது அருகதை இருக்கா அப்படின்னு ஒரு வாசகர் எழுதுனதாக ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. அவர் தினமலர் வாசகர் தானே, அப்படிதான் இருப்பார். ஆனால் நான் என்ன கேட்குறேன், தினமலரில் அந்த எடிட்டோரியல் டெஸ்கில் இருக்கவங்களுக்கு குறைஞ்சபட்ச அறிவு வேணும்ல. ரொம்ப அற்பத்தனமான சந்தோஷத்தை ஏன் படுறீங்க? கம்யூனிஸ்டுகள் அந்த காலத்தில் என்ன சொன்னோன்னா பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னோம். உடனே பேச்சுவார்த்தை நடத்தணும்னா நீங்கள் இல்லை இல்லை சீனாவுக்கு ஆதரவாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே கையை நீட்டி வரவேற்றாங்களாம், ஆற தழுவுனாங்களாம். என்னைக்காவது ஆர்எஸ்எஸ் அது சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தே இது இல்லைன்னு எழுதியிருக்கீங்களா நீங்கள்? இடஒதுக்கீடு சம்பந்தமான போராட்டத்தில் என்னைக்காவது எதிர்நிலை எடுக்காம ஆதரவு நிலை சங் பரிவார் எடுத்தது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஒன்றுபட்ட தமிழகத்துக்காக மொழிவாரி மாநிலத்துக்காக போராட்டம் நடந்தது, ஆர்எஸ்எஸ் எங்கேயாவது இருந்திருக்கா? எதுலையும் இல்லாத ஒரு ஐடியாலஜியை தூக்கி மூளையில வச்சுக்கிட்டு அதுல தவறாக வழிநடத்தப்படுகிற யாரோ ஒருத்தர் போட்டார்னா அதுல ஒரு கார்டு வேற போட்டுக்கிட்டு அலைகிறீங்க. ரொம்ப அற்பத்தனமான சந்தோஷம். நீங்க எடிட்டோரியல்னு சொல்லக்கூடாது, அவதூறுக்கான ஒரு டெஸ்க்குன்னு வச்சுக்கிட்டு வேணா அதுல போடுங்க. என்ன இப்ப கெட்டு போச்சு அதுல?